வலி தாங்க முடியாத வழியா நடக்குது. நாங்க என்ன ஏழ்மையா இருக்கோம்? நீங்க சொல்றீங்க, அண்ணன் வீட்டுல பேசுறீங்க, நாங்க என் வீட்டுல வந்து என் என் பொண்டாட்டி பிள்ளைங்க ஒண்ணு ஏரி வேலைக்கு காடு வாங்கி ஏரி வேலைக்கு தான் போயிருக்கிறாங்க ஒரு மண்டல சார் வீட்டுல. நீங்க உங்களோட வீட்டுல எப்படி இருக்குங்க? எனக்கு நான் அஞ்சு ஏக்கர் நினைச்சு இல்ல, உங்களுக்கு என்ன இருந்துச்சு வீட்டுல? நீங்க அஞ்சு காரு பதினஞ்சு பேர் வேலை செய்யறாங்க, மூணு பேர் தான் இருக்குங்க வீட்டுல, குடியே இருக்குங்க, பதினஞ்சு பேர் வேலை செய்யறாங்க உங்களுக்கு வீட்டுல. எளிமையான கட்சி மாசம் ரெண்டு லட்சம் வாடகை கொடுக்குறீங்க. யார் எளிமையான கட்சின்னா? யாரு குறை சொல்றீங்க நீங்க? எல்லாம் இழந்துட்டோம். நீங்க திருப்பணம் நீங்க கட்சி விட்டு சேர்த்துவங்க சேர்த்தாம போவாங்க, அதெல்லாம் உங்களோட இஷ்டம். நாங்க அதை பத்தி வரல, வந்துட்டோம். தெரியாம எந்த ஜென்மத்துல செஞ்ச பாவமும் அந்த ஜென்மத்துல வந்து உங்ககிட்ட மாட்டிக்கணுன்ற மாதிரி கண்டிப்பா மாட்டி பதினாலு வருஷம் எங்க வாழ்க்கை இழந்துட்டோம். படிச்ச பையன், இந்த தம்பிங்கெல்லாம் படிச்ச பையன், பதினெட்டு வயசு பதினாறு வயசுல கல்லூரி கூட முடிக்கல, முழுசா வந்தாங்க, வெளியே வந்தாங்க. இதான் பொண்ணு பத்தாயிரம் பேர் மேல இருக்காங்க, வருவாங்க. எல்லாம் பேசிட்டு அடுத்து எந்த இயக்கம் நம்ம போறோமோ இல்ல எந்த இயக்கத்துல கூப்பிடுறாங்களோ வருவாங்க, வேற வழி இல்லை. ஒன்னே ஒண்ணு, இந்த மக்களுக்கு கிருஷ்ணகிரி மாவட்ட மக்கள், நான் கிருஷ்ணகிரி மாவட்டம் சார்ந்த மக்களோ இல்ல தமிழ்நாடு முழுசு சார்ந்தவங்க சொல்றேன், யாரும் இந்த உங்க இளமையை அழிச்சிடாதங்க, அவ்வளவுதான் சொல்லுவேன் நான். இளமையை அழிச்சிடாதங்க, போதும். நீங்க என்ன பண்ண முடியும்னு நினைக்கிறீங்க? அஞ்சு பதினஞ்சு வருஷம் ஆச்சு. ஒண்ணுல இருந்து நாலு ஆனைங்க, நாலுல இருந்து ஏழு ஆனைங்க, ஏழுல இருந்து பதினாலு தான் போயிடுங்க நீங்க. ஏன் ஏழுல இருந்து எட்டு கூட ஆகல? எங்க மாற்றம்? அவ்வளவுதான். நீங்க இவங்க எல்லாம் இந்த மாற்றம் இல்லை, இவங்க எந்த வேலையும் செய்ய மாட்டாங்க, எதுவும் பண்ண மாட்டாங்க, செய்ய மாட்டாங்க. எந்த இளைஞர்களும் உங்க வாழ்க்கைக்கு எடுத்துடாதுங்க. அவங்க மனைவிகளுக்கு எல்லாம் தட்டு இளைஞர்கள் கூட சொல்றேன், அவங்க குடும்ப பெண்கள் சொல்றேன், தயவு செஞ்சு உணர்ச்சி பெருக ஊட்டி, உணர்ச்சி எங்களை ஊட்டி எங்களை வேற திசைக்கு நாங்கெல்லாம் போய் சம்பாரிச்சு இருப்போம். எங்களை இது மாதிரி ஊட்டி ஊட்டி பண்ணாதீங்க. அப்புறம் நான் கூப்பிட்டோமா, நாங்க செஞ்சுமா, உங்களை செய்ய சொன்னோமெல்லாம் கேட்காதீங்க. எல்லாம்
உங்களோட அடுத்த கட்ட நடவடிக்கை
அடுத்த கட்ட தமிழ்நாடு முழுசுன்னு ஏற்கனவே இவங்க தமிழ்நாடு முழுசு இருக்கிற மாநில ஒருங்கிணைப்பாளர் உட்பட கடைசியா எல்லாரும் உட்பட வெளியே வெளியே இருக்காங்க. நிறைய பேர் இவங்க விலக்கி இருக்காங்க, வெளியே வெளியே இருக்காங்க. சில பேர் இப்போ இன்னும் இருக்கிறவங்க வெளியே வர போறாங்க. இவங்கெல்லாம் இணைச்சி செஞ்சுட்டு வர நவம்பர் இருபத்தி ஏழுக்குள்ள ஒரு நல்ல மாவீரர் நாள் உள்ள ஒரு நல்ல முடிவு எடுத்து ஒரு தமிழ் தேசிய இயக்கமா இப்ப புதுசா கட்டுறதா இல்ல இருக்கிற தமிழ் தேசிய இயக்கத்துல நல்ல இயக்கமா நாங்க போய் சேர்றதான்றது நவம்பர் இருபத்தி ஏழுக்குள்ள முடிவு பண்ணுவோம்.
எந்தெந்த பகுதியில ஒரு
கட்சியில இணையறதுக்கு முன்னாடி, கட்சி ஆரம்பிக்கிறது இயக்கம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி மதுரை வெற்றிக்கு முன்னாடி மதுரையோட மதுரையோட பொறுப்பாளர் இன்னைக்கு அவர் மாநில பொறுப்பாளர் இருந்தாரு, அவரை அவரை இப்ப எடுத்துட்டீங்க. புகழேந்தி மாறன் உங்களுக்கு சென்னையில போய் இருக்கிற இடம் கொடுத்து செஞ்சு தங்க வச்சு பண்ண புகழேந்தி மாறன் ஒரு மாநில ஒருங்கிணைப்பாளர்.